சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் பெருமையுடன் வழங்கும் தனுஷ் நடித்து இயக்கும் ராயன் ஜூலை இருபத்தி ஆறு முதல் திரையரங்குகளில்.
Your dream vacation to Hong Kong starts from rupees seventy-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
ஜெயலலிதா பங்களாவின் மர்ம பக்கம். நான்கு பேருக்கு அனுப்பப்பட்ட சம்மன். சிரித்துக்கொண்டே ஆஜரான இருவர். குற்றவாளியை நெருங்கும் சிபிசிஐடி. முடிவுக்கு வருகிறதா கொடநாடு வழக்கு? முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் கொடநாடு எஸ்டேட்டில் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி நள்ளிரவில் ஓம் பகதூர் என்ற பாதுகாவலரை கொலை செய்து அங்கிருந்த முக்கிய ஆவணங்களை கொள்ளையடிக்கப்பட்டது. அங்கிருந்த முக்கிய ஆவணங்கள் கொள்ளையடிக்கப்பட்டது. ஷோலூர் மட்டம் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில் நீலகிரி முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வந்தது. இந்த வழக்கு விசாரணையில் முக்கிய குற்றவாளியாக பதிவு செய்யப்பட்ட ஜெயலலிதாவின் முன்னாள் கார் ஓட்டுநர் கனகராஜ் திடீரென சாலை விபத்தில் உயிரிழந்தார். அவரது இறப்பில் மர்மம் இருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் வழக்கின் விசாரணை சிபிசிஐடி போலீசாரிடம் கைமாறியது. தொடர்ந்து சிபிசிஐடி போலீசார் விசாரணை நடத்தும் கொடநாடு எஸ்டேட் கொலை கொள்ளை வழக்கில் சயன், வாளையார் மனோஜ் உள்ளிட்ட பத்து பேர் குற்றவாளிகளாக சேர்க்கப்பட்டனர். இதுவரை முன்னூறுக்கும் மேற்பட்டோரிடம் சிபிசிஐடி போலீசார் கொடநாடு எஸ்டேட் கொலை கொள்ளை வழக்கு தொடர்பாக விசாரணை நடத்தியுள்ளனர். இந்த நிலையில் இந்த வழக்கில் விசாரணைக்கு கோவை சிபிசிஐடி அலுவலகத்தில் நேரில் ஆஜராக வேண்டும் என நான்கு பேருக்கு சம்மன் அனுப்பப்பட்டது. அதில் உதயன் மற்றும் தீபு ஆகிய இருவர் ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதியும், ஜம்ஷீர் அலி மற்றும் ஜிதின் ஜாய் ஆகிய இருவர் ஜூலை முப்பதாம் தேதியும் ஆஜராக வேண்டும் என சம்மனில் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் சிபிசிஐடி போலீசாரின் சம்மனை ஏற்று கொலை கொள்ளை வழக்கில் மூன்றாவது குற்றவாளியாக சேர்க்கப்பட்ட தீபு மற்றும் ஏழாவது குற்றவாளியாக சேர்க்கப்பட்ட உதயகுமார் கோவை சிபிசிஐடி அலுவலகத்தில் விசாரணைக்கு ஆஜராகினர். கோவை காவலர் பயிற்சி மைய வளாகத்தில் சிபிசிஐடி போலீசார் அவர்களிடம் தீவிர விசாரணை நடத்துகின்றனர். இந்த விசாரணையின் முடிவில் முக்கிய தகவல் வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னதாக சட்டப்பேரவையில் பதிலுரை அளித்த முதல்வர் ஸ்டாலின் கொடநாடு விவகாரத்தில் அரசு பல நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாகவும் இருநூற்றி அறுபத்தி எட்டு சாட்சிகள் விசாரிக்கப்பட்டு எதிரிகள் பயன்படுத்திய எட்டு செல்போன்கள் ஆய்வகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார். மேலும் கொடநாடு விவகாரத்தில் எட்டாயிரம் பக்கம் ஆய்வறிக்கை பெறப்பட்டுள்ளதாக கூறிய அவர், சம்பவம் நடைபெற்ற நாளில் கொடநாட்டில் இருந்து செல்போன் அழைப்புகள் வந்துள்ளதாகவும் அது குறித்து ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு வருகிறது எனவும் தெரிவித்தார். அத்துடன் குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் தண்டனை கட்டாயம் வழங்கப்படும் என்றும் எச்சரித்தது குறிப்பிடத்தக்கது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.